நீங்கள் கேட்ட மாதிரி நீலம்பூர் சரௌண்டிங்கில் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு டியூப்ளெக்ஸ் மாடலில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு சூப்பரான அருமையான வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் நீலம்பூர்ன்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கையில் எல்லாருக்கும் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வீட்டை அருமையான பிளானிங்கில் நல்ல ஸ்பேஸ் ஒர்க் கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லிவிங் ஹாலுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்கன்னா. சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து செம்மையாக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய லிவிங் ஹாலாக ஃப்ளோரிங்க்கு எல்லாமே matte finish flooring tiles fix பண்ணி அருமையான பிளானிங்கில் அந்த வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு குட்டியான ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது முக்கியமான ஏரியாங்க. இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா, அதாவது டைனிங் கம் கிச்சன் ஏரியா தாங்க. நல்ல ஸ்பேசியஸான டைனிங் கம் கிச்சன் ஏரியாவை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாலுக்கு ஃப்ளோரிங்க்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்து இந்த டைனிங் கம் கிச்சன் ஏரியா சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நிறைய கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோலாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு செட்பேக் ஏரியாங்க. ஸ்டெப்ஸுக்கு மேலே ஏறி வர வழியில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு அருமையான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரூம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தா அதே சேம் பிளானிங்லேயே இந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட தேர்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுவும் நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே அருமையான பிளானிங்கில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது பால்கனி ஏரியாங்க. பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி ஏரியாவில் இன்னொரு பெட்ரூம் கட்டணும்னாலும் கட்டிக்கலாம். மொட்டை மாடி போகிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டெப்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.